ஒரு நாட்டுடைய அரசன் தன்னுடைய மனைவி மற்றும் 3 மகன்களோட மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வராரு. 3 மகன்கள்ல முதல் மகன் அமைதியா இருப்பான். வீண் வம்புக்கோ ரத்தம் தெறிக்கும் வகையில நடக்கும் வீர விளையாட்டுக்கோ கொஞ்சம் தூரமாவே இருப்பான். பொதுவாவே அவனுக்கு பிரச்சனைகள் அப்படின்னாவே பிடிக்காது. தான் இருக்கிற இடமே தெரியாம இருப்பான். ரெண்டாவது மகன் சுறுசுறுப்பானவன். ஆனா அவன் வயதுடைய ஆண் பிள்ளைகளோட விளையாடுறதை விட பெண் பிள்ளைகளோட விளையாடுறதையே அதிகம் விரும்புவான். தன்னுடைய தாய் தந்தை பல முறை கண்டிச்சும் அவனுடைய அந்த குணம் கொஞ்சம் கூட மாறல. மூன்றாவது மகன் இவங்க 2 பேத்த காட்டிலும் வித்தியாசமா இருப்பான். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டான். அரண்மனையில இருக்கிற ஏதாவது ஒண்ண உடைச்சுக்கிட்டே இருப்பான். இத பார்த்த அரசர் ஆரம்பத்துல அவனுடைய அந்த குறும்புத்தனத்தை வெகுவா ரசிச்சாரு. ஆனா நாட்கள் போக போக அவனுடைய குறும்புத்தனத்தை அரசனால பொறுத்துக்கவே முடியல. ஒரு முறை பக்கத்து நாட்டு அரசன் தன்னுடைய நாட்டின் மீது போர் தொடுக்க போவதா ஓலை அனுப்பி இருக்க அந்த ஓலைச்சுவடிய அரசன் கோபத்தோட பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ அந்த குறும்புக்கார இளவரசன் அரசன் வச்சிருந்த ஓலைச்சுவடிய பிடுங்கிக்கிட்டு ஓட அரசனுக்கு கோபம் தலைக்கேறுச்சு. இளவரசே நில், அதில் முக்கியமான தகவல் இருக்கிறது, அது விளையாடும் பொருள் அல்ல அப்படின்னு அரசன் கோபமா கத்துறாரு. ஆனா அதையெல்லாம் அந்த சிறுவன் கண்டுக்கவே இல்லை. உடனே பக்கத்துல இருந்த இரும்பு கம்பியை எடுத்து அவனை நோக்கி வீசுறாரு. அரசன் வீசிய அந்த கம்பி அந்த சிறுவனின் தலையின் பக்கவாட்டில் பலமாக தாக்க அவன் அதே இடத்தில் சுருண்டு விழுகிறான். பக்கத்துல போன அரசன், ஐயோ என்னுடைய முன்கோபத்தால எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே வருந்தியவாறே வைத்தியரை வரவழைச்சு வைத்தியம் பார்க்கிறாரு. இளவரசன் கொஞ்சம் கொஞ்சமா குணமடைஞ்சாலும் அந்த கம்பி தாக்குன இடத்துல முடிகள் வளராம அந்த இடம் தழும்பாகவே மாறிடுச்சு. இதுக்கு மேலேயாவது அவனுடைய குறும்புத்தனம் குறையும் அப்படின்ற நம்பிக்கை அரசனுடைய மனசுக்குள்ள உண்டாச்சு. ஆனா அவனுடைய குறும்புத்தனம் கொஞ்சமும் குறையல. பழையபடி தன்னுடைய குறும்புத்தனத்தால அரசனுக்கும் அரண்மனையில உள்ளவங்களுக்கும் தொல்லை தர ஆரம்பிச்சான். இத பார்த்த அரசர் அமைச்சரை கூப்பிட்டு, அமைச்சரே, என்னுடைய மகனான மூன்றாவது இளவரசனை நாட்டின் எல்லையில விட்டுட்டு வந்துருங்க. அவன் தர தொல்லையால என் மனசுல இருந்த நிம்மதியே போயிருச்சு. அவன் செய்யற குறும்புத்தனத்தால கோபத்துல நானும் சில நேரங்கள்ல தவறான முடிவுகளை எடுத்து அவனுடைய உயிருக்கு ஆபத்தான நிலையை உண்டாக்கிருவனோன்னு பயமா இருக்கு. அதனால அவன் எங்கோ ஒரு இடத்துல உயிரோட இருந்துட்டு போகட்டும்னு அரசர் சொல்ல அமைச்சரோ அரசனை திகைப்போட பாத்துட்டு இருக்காரு. அரசே, குழந்தைகள் அப்படின்னா குறும்புத்தனம் இருக்கதான் செய்யும். இதையெல்லாம் காரணமா சொல்லி பெற்ற பிள்ளைய அனாதியா விட நினைப்பது பாவம் இல்லையா அப்படின்னு அமைச்சர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறாரு. ஆனா அரசரோ, இல்லை அமைச்சரே, நீங்க என் கூட எதையுமே விவாதிக்க வேண்டாம், நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கன்னு அரசன் கொஞ்சம் கடுமையாகவே சொல்ல, இதுக்கு மேல இவரோட பேசுறதுல எந்த நன்மையும் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த சிறுவனை அழைச்சுக்கிட்டு காட்டு வழியா அமைச்சர் பயணப்படுறாரு.
வரும் வழியெல்லாம் அந்த சிறுவன் அமைச்சர்கிட்ட குறும்புத்தனம் செஞ்சுக்கிட்டே வரான். ஆனா அமைச்சர் அவன்கிட்ட கோபமோ எரிச்சலோ அடையாம அவனை பரிதாபமா பார்த்துக்கிட்டே வராரு. நாட்டுடைய எல்லைக்கு வந்தவர் அங்க ஒரு சத்திரம் இருக்கிறத பார்த்து அந்த சிறுவனை அங்க விட்டுட்டு, இளவரசே, குறும்புத்தனம் அப்படின்றது குழந்தைக்கே உரிதான குணம். ஆனா அந்த குணமே உங்களுடைய வாழ்க்கைய மாற்றி ஒரு அனாதை மாதிரி இப்படி தவிக்க விடும்னு நான் நிச்சயமா எதிர்பார்க்கல. அந்த இறைவன் போட்ட கணக்கு சரியோ தவறோ எதுவா இருந்தாலும் உங்களுடைய விதி வலியதா இருந்தா மறுபடியும் நாம சந்திப்போம். இப்போ உங்களை இந்த இடத்துல அனாதையா விட்டுட்டு போற என்ன உங்களுடைய கள்ள கபடமற்ற புன் சிரிப்பால மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு வந்த வழியே திரும்பி போறப்போ அமைச்சரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஒண்ணுமே புரியாம அந்த சத்திரத்துல நின்னுட்டு இருந்தான் அந்த சிறுவன். அப்போ அவனுக்கு 8 வயதே நிரம்பி இருந்தது. பசி அப்படின்னா என்னன்னே அறியாத இளவரசன் முதன் முதல்ல பசிய உணர்ந்தான். தான் ஏன் இங்க இருக்கிறோம், தன்னுடைய தாயும் தந்தையும் எங்க, என்னோட விளையாடும் என்னுடைய உடன்பிறப்புகள் எங்கன்னு அவனுடைய மனசுக்குள்ள 1000 கேள்விகள் எழுந்தாலும் அதற்கான காரணத்தை அவனால உணர முடியல. பசி அதிகமாக பக்கத்து கிராமத்துக்கு போய் எதிரில் வர எல்லோர்கிட்டையுமே கையேந்தி பிச்சை கேட்டான். அந்த 8 வயது சிறுவனை பார்த்து எல்லோருமே அவனுக்கு உணவளிச்சாங்க. அவனும் தான் இளவரசன் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா மறந்து அதே ஊர்ல பிச்சை எடுத்துக்கிட்டே தன்னுடைய வாழ்நாட்களை நகர்த்திட்டு இருந்தான். இப்படியே வருடங்கள் பல கடந்தோடுச்சு. அரண்மனையில இருந்த இளவரசர்கள் திருமண வயதை அடைய அவர்களுக்கு திருமணம் செய்ய அரசர் முடிவெடுக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரெண்டாவது மகன் தான் காதலிக்கும் ஏழை விவசாயியின் மகளை நிச்சயம் தன்னுடைய தந்தை இளவரசியா ஏத்துக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, தந்தையே என்னுடைய எதிர்காலத்தை நானே தீர்மானிச்சுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கடிதம் எழுதி வச்சுட்டு தன்னுடைய காதலியோட நாட்டை விட்டே வெளியேறிடுறான். தன்னுடைய மகனின் இந்த முடிவை கொஞ்சமுமே எதிர்பார்க்காத அரசன் மனதளவுல நொந்து போறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் எப்படி திட்டம் வகுத்தாலும் இந்த அரசனை வெல்ல முடியலையே அப்படின்ற கோபத்துல இருந்த பக்கத்து நாட்டு அரசன் இதுதான் அவனை தோற்கடிக்க சரியான சமயம் அப்படின்னு நினைச்சு யுத்தம் செய்ய கடிதம் அனுப்பி வைக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அரசர் சரி எது நடந்தாலும் அது அந்த இறைவன் செயல்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே போர் தளபதியை அழைச்சு தன் கூட இருக்கும் மூத்த மகனான இளவரசனின் கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு படையை அமைச்சு நாளை போர்க்களத்துக்கு புறப்பட தயாராகுங்கள் அப்படின்னு அரசர் கட்டளையிடுறாரு. வீர விளையாட்டு சண்டை அப்படின்னாவே பயந்து நடுங்கும் இளவரசனும் தந்தையுடைய இந்த உத்தரவை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இரவோடு இரவா அரண்மனையை விட்டு யாருக்கும் தெரியாத இடத்துக்கு போய் மறைஞ்சிடுறாரு. இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட அரசர் இப்போ இதை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருந்தா தன்னுடைய நாட்டு மக்கள் எதிரி நாட்டு அரசர்கிட்ட அடிமைப்படுத்தப்படுவாங்க அப்படின்னு எல்லாவற்றையும் மனசுக்குள்ள புதைச்சிட்டு தன் நாட்டு வீரர்களை உற்சாகத்தோட அழைச்சுக்கிட்டு போர்க்களத்துக்கு போறாரு. எதிரி நாட்டு படைகளை சிதறடிச்சு வெற்றியோட நாடு திரும்புறாரு.
தனக்கு பின்னாடி இந்த ராஜ்யத்தை ஆள்றதுக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க அப்படின்னு இத்தனை நாள் மகிழ்ச்சியா இருந்த அரசர் இப்போ 2 பேரும் இல்லாம தான் தனி மரமா நிக்கிறத நினைச்சு தினம் தினம் மனசுக்குள்ள வேதனைப்படுறாரு. அந்த வேதனை கொஞ்சம் கொஞ்சமா அரசனை மன நோயாளியாவே மாத்திக்கிட்டு இருந்தது. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்க நாட்டுல மழை இல்லாம பஞ்சம் உண்டாகுது. மக்கள் ஒருவேளை உணவுக்கே வழி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய நிலைய புரிஞ்சுக்கிட்ட அரசர் எல்லா ஊர்களிலும் அன்னதான கூடங்களை திறக்க உத்தரவிடுறாரு. இந்த பஞ்சம் தீரும் வரைக்கும் ஆசைக்காக சாப்பிடாம அளவா சாப்பிட்டு எல்லோருக்கும் உணவு கிடைக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சின்ன கோரிக்கைய அரசன் மக்கள் கிட்ட முன்வைக்கிறாரு. மக்களும் அரசனுடைய கோரிக்கையை ஏற்று உணவை வீண் செய்யாம உயிர் வாழ மட்டும் உணவை சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அரசன் ஒரு நாள் அன்னதான கூடங்கள்ல ஏதேனும் குறை இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் பயணம் மேற்கொள்றாரு. அப்போ ஒரு ஊர்ல அரசன் கண்ட காட்சி அதிர்ச்சியோட கூடிய ஆனந்தத்தை அரசனுக்கு தந்தது. அந்த அன்னதான கூடத்துல உணவருந்திக்கிட்டு இருந்த ஒரு வாலிபனுடைய பக்கத்துல போய் நின்னுட்டு அந்த வாலிபனை பார்த்து கேக்குறாரு, வாலிபனே, உன்னுடைய தலையில இருக்கிற இந்த தழும்பு எப்படி உண்டாச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த வாலிபனும், அரசே, இந்த தழும்பு சின்ன வயசுல இருந்தே இருக்குது, எப்படி ஏற்பட்டுச்சுன்னு எனக்கு நினைவில்லைன்னு சொன்னதும் அரசர் இவன் தன்னுடைய மகன்தான் அப்படின்றத உறுதி செஞ்சுக்கிறாரு. உடனே அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, அந்த வாலிபனை இரண்டொரு நாட்கள் கண்காணிச்சுட்டு அரண்மனையில இருக்கிற தோட்டத்தை கண்காணிக்க ஆள் தேவைன்னு சொல்லி அவனை அழைச்சிட்டு வாங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் அவன் இளவரசன், நான் தான் அவனுடைய தந்தை அப்படின்றத சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னா சின்ன வயசுல அவனை அனாதையா விட்டு சென்றதை தெரிஞ்சுக்கிட்டு என் மீது தீராத கோபமோ வெறுப்போ உண்டாகலான்னு சொல்லிட்டு அரசன் அரண்மனைக்கு போயிடுறாரு. கொஞ்ச நாட்களாகவே தன்னை யாரோ கவனிக்கிறத மாதிரி உணர்ந்த வாலிபன் இனி இங்க இருக்க வேண்டாம், பக்கத்து ஊருக்கு போயிருவோன்னு நினைச்சபடியே அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறான். அமைச்சரும் சில வீரர்களும் அவனை பின்தொடர அந்த வாலிபன் பயத்துல ஓட ஆரம்பிக்கிறான். வீரர்கள் அவனை துரத்தி பிடிச்சு அமைச்சர் முன்னாடி நிறுத்துறாங்க. அமைச்சர் கோபத்தோட, எதுக்காக எங்களை பார்த்து ஓடின அப்படின்னு கேட்க, ஐயா, அரசர் பஞ்சம் தீரும் வரைக்கும் அளவா சாப்பிடுமாறு கட்டளையிட்டாரு. ஆனா எனக்கு அளவு சாப்பாடு போதல, அதனால திருட்டுத்தனமா பலமுறை உணவை வாங்கி சாப்பிட்டுட்டேன். அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களோன்னு பயந்து ஓடினேன் அப்படின்னு வாலிபன் சொல்ல அமைச்சர் கலகலன்னு சிரிக்கிறாரு. அரசர் உன்னை தோட்டத்தை பராமரிக்கும் வேலைக்கு அழைச்சிட்டு வர சொன்னாருன்னு அவன் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போறாரு. அவன் அரண்மனையில காலடி எடுத்து வைக்க வானம் இடி மின்னலோட மழைய கொட்டி தீர்த்தது. நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா பஞ்சம் குறைந்து மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பினாங்க. தோட்டக்காரனா இருந்தவன் கொஞ்சம் கொஞ்சமா பதவி உயர்வு அடைந்து அரசனுடைய உதவியாளரா பணியமர்த்தப்பட்டான். வாலிபனுக்கு ஒண்ணுமே புரியல. சில நாட்களுக்கு முன்பு வரை நான் பிச்சைக்காரன், ஆனா இப்போதோ அரசனுடைய உதவியாளன். இது எல்லாம் கனவா இல்ல நினைவா அப்படின்னு அவனால நம்பவே முடியல.
தன்னுடைய மகன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கம் உண்டானதுக்கு அப்புறம் தான் உன்னை பெற்ற தந்தை அப்படின்றதையும் சின்ன வயசுல நீ செய்த குறும்புத்தனத்தால உன்னை அனாதையா விட்டுட்டேன்னு அரசன் சொல்ல ஒரு நிமிஷம் அந்த வாலிபன் அதிர்ச்சிக்குள்ளாகிறான். அது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்குனவன் அன்னைக்கு இரவு முதல் உறக்கம் வராம இரவெல்லாம் கத்த ஆரம்பிச்சான். அரசரோ இவனுடைய திடீர் நடவடிக்கையை பார்த்து குழம்பி போறாரு. அரண்மனை வைத்தியரை வரவழைச்சு இதுக்கு என்ன காரணம்னு அரசர் கேட்க வைத்தியரும் ஒரு வார காலமா வைத்தியம் பாக்குறாரு. ஆனா பகல்ல தான் இளவரசன் அப்படின்றத தெளிந்த மனதோட நடந்து கொள்ற வாலிபன் இரவு ஆனதும் ஏதேதோ சொல்லிக்கிட்டு கத்துறத வைத்தியரால குணப்படுத்தவே முடியல. அப்போ அந்த நாட்டுக்கு முக்காலத்தையும் அறிந்த முனிவர் ஒருத்தர் வந்திருக்கிறத அறிஞ்சு அவரை அழைச்சு வந்து இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்னு அரசர் கேட்கிறாரு. இளவரசனை உற்று பார்த்த முனிவர், அரசே, மனிதர்களின் வாழ்வில் இரண்டு சந்தர்ப்பங்களில் உண்மையான துக்கத்தை அனுபவிப்பார்கள். முதல் துக்கம், தான் எதிர்பார்க்கும் எதிர்காலம் அமையாத போதும் அதற்காக தான் போட்ட திட்டங்கள் அனைத்தும் எதிர்மறையாக அமையும் போதும் மனதால் ஒருவன் உண்மையாக துக்கத்தை அனுபவிப்பான். உதாரணமாக, நீங்கள் உங்களுடைய இரண்டு மகன்களை வைத்து இந்த ராஜ்யத்தை அரசாள ஆசைப்பட்டீர்கள். அதற்காக பல திட்டங்களை முன்னேற வகுத்தாலும் அவையெல்லாம் எதிர்மறையாக அமைந்த போது மனதிற்குள் உண்மையான துக்கத்தை அனுபவித்தீர்கள். இரண்டாவது துக்கம், கடந்த காலத்தில் நடந்து முடிந்த கசப்பான எண்ணங்களையும் அவமானங்களையும் நிகழ்காலத்தில் நினைக்கும் போது உண்மையான துக்கத்தை அனுபவிப்பீர்கள். உதாரணமாக, இந்த வாலிபன் சில மாதங்களுக்கு முன்பு வரை பிச்சைக்காரனாக இருந்தான். ஆனால் தான் பிச்சைக்காரன் என்ற எண்ணம் அப்போது அவனை பெரிதாக பாதிக்கவோ அல்லது வருத்தப்படவோ செய்யவில்லை. ஆனால் இன்று தான் இளவரசன் என்ற எண்ணம் மனதிற்குள் வந்ததும் பிச்சைக்காரன் என்ற எண்ணம் எதிர்மறையாக மாறி இரவெல்லாம் உறக்கம் வராமல் உண்மையான துக்கத்தை அனுபவிக்கிறான் என்று முனிவர் சொன்னதும், முனிவரை இதை எப்படி குணப்படுத்துவது என்று சோகத்துடன் அரசன் கேட்டார். அரண்மனையில தங்கி முனிவர் ஒவ்வொரு இரவும் அந்த வாலிபன் உறங்கிய பிறகு அவனுடைய ஆழ் மனதில் தான் இந்த நாட்டின் இளவரசன் அப்படின்றத ஆழமா பதியுமாறு சிகிச்சை அளிக்க அடுத்த சில வாரங்கள்ல இளவரசன் முழுமையா குணமடைஞ்சு நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்தான். எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால முடிவு செய்ய முடியாது. அதே மாதிரி இறந்த காலத்துல நடந்த அவமானங்களையும் துக்கங்களையும் நினைச்சுக்கிட்டே இருந்தா எந்த நன்மையும் ஏற்பட போறதில்ல அப்படின்றத நீங்க முழுமையா உணர்ந்து கொண்டாலே போதும். உங்களுடைய மனம் எப்போதும் தெளிவா இருக்கும். மனிதன் நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா வாழ்க்கையில எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. ஏன்னா விதி வலியது அப்படின்றதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த கதை உங்கள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.